பிள்ளை
சுடலை சுடலை என்று
சிவல பெரிய சுடலையா
சுடலை ஐயோ
இவன் முண்டம் போல உருண்டையாரையா
ஏ உருண்டதானே
மாயாண்டி முண்ட சுவாமி
முண்ட சுவாமி
சத்ராதி முண்ட நின்று
முண்ட நின்று
பேச்சியம்மா சுடலையா ஏ சுடலையா
சுடலை ஐயோ சுடலை ஐயோ
ஏ முன்னன் பேர் கொடுத்த
பேச்சு என்று சுடலை என்று
ஏ சுடலையா
முண்டன் என்று பேர் கொடுத்து
அங்க பேர் கொடுத்த பகவானு
அந்த பகவானு
பேர் கொடுத்த ஒரு பிள்ளையை
ஐயா பிள்ளையத்தான்
என் அம்பிகையால் பார்வதியா
பார்வதியா
அந்த குழந்தைகளையும் அழகாக வாரி அழைத்து வகையோடு முத்தமிட்டார்.
முத்தமிட்டா முத்தமிட்டா
கோரியும் அழகாக அழைத்தால் கொடுங்கையோடு சேர்த்தழைத்தார்.
சேர்த்தணைத்து
மூன்று குழந்தைகளை மாறி மாறி முத்தமிட்டு அழகாக அழைத்து
அணைத்து
என் அம்மையான பார்வதிதேவி
அந்த தேவியானவள்
அந்த குழந்தைகளை அழகாக மாணிக்க தொட்டில் அழகா உண்டு பண்ணி
அம்மா
மாணிக்கத்தால் தொட்டில், மரகதத்தால் தூணிறுத்தி, மல்லிகை முல்லை இருவாட்சி ரோஜா வாடாமல்லி சூடாமல்லி வளர்மல்லி சம்மங்கி மறி மறிக்கொழுந்து பாரிஜாதம் முல்லை அரும்பு மலர்களைக் கொண்டு அப்படி காம்பில்லாமல் எதெல்லாம் இருக்கிறார்.
ஆ தொட்டில் கட்டி ஆம் தூண் நிறுத்தி அம்மா ஆம் கொண்டு ஆ விரிக்கா விரிக்காளே
அதனை பட்டு பீதாம்பரம் விரித்து
ஆ விரித்து விரித்து
பட்டு பீதாம்பரத்துக்கு மேலாக சாந்து செவ்வாது ரத்த பிறகு என்று
அத்தர் விடுகின்று
வாசனையான திரவியத்தை அப்படியே தெளிக்கிறார்.
ஆ தெளிக்கா தெளிக்கா அம்மா
தெளித்து என் அம்மையான பார்வதியால்
அந்த பார்வதா தேவியானவள்
என் அம்மை வேட்சி அம்மா பேரழகன் சிவலப்பெருமாயாண்டி சுடலை
ஆ சுடலை சுடலை
சத்ராதி முண்டரைய நம்மை அழகாக தங்க மாணிக்க தொட்டு கட்டி
ஆ தொட்டில் கட்டி
அந்த தங்க மாணிக்க தொட்டில போட்டு அப்படியே பிள்ளைகளை அப்படியே உரக்காட்டுகிறார்.
ஓ, அப்படியே தாலாட்டு தான்.
அப்படி தொட்டுல போட்டு அப்படியே கை கொண்டு அந்த பிள்ளை அப்படியே படுத்து உறங்குற வரைக்கும் அப்படியே தொட்டில போட்டு லாராட்டணும் அல்லவா?
அம்மா ஆ கண்டிப்பா தாலாட்டணும்ல.
ஆ என்ன பச்சை பிள்ளை எப்ப எதுக்காண்டி அழுது தெரியாது.
அம்மா ஆ ஆமா, பசிக்காண்டி அழுதா, தூக்க
பசிக்காண்டி அழுதா, இல்லை எறும்பு கடி கடிச்சுதா, தூக்கத்துக்காண்டி அடிக்க, வயிறு வலிக்கா?
இல்லை தூக்கத்துக்காண்டி அழுதான்னு கூட தெரியும். ஆ தெரியணும்ல.
சின்ன பிள்ளை வாய் திறந்து பேசுமாப்பா?
அது எப்படிண்ணே பேசும்?
அந்த பிள்ளையை நாம தான் பார்த்து பராமரித்து வளர்க்கணும்.
ஆ
அதாவது ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் ஆறு வயசு வரைக்கும் சில பிள்ளைக்கு விவரங்கள் பத்தாது.
அம்மா ஆ விவரம் தெரியாது.
இப்ப மூணு வயசு பிள்ளைகிட்ட பேச முடியல.
ஆ மூணு வயசு பிள்ளைகிட்ட செல்லை கொடுத்து பாருங்களேன்.
அது வேளாண்மை கேம்புக்கு நம்மளால போக முடியல.
ஆமாம், விறு விறு விறுன்னு விளையாடுதான்.
எறும்பு இப்போதான் இங்கிலீஷ்ல பிறண்டு வளர்ந்த மாதிரி டப் டப் டப்னு எடுத்துக்குவோம்.
அம்மா
ஆனால் ஆதிபரா சக்தி அம்பிகையே அழகாத அந்த குழந்தைகளை தங்கமாணிக்கு தொட்டில கட்டி அதுல போட்டு அப்படியே ஊஞ்சல் மாதிரி அப்படியே தொட்டில போட்டு பிள்ளை அப்படியே ரோராட்டுதான்.
ஆம் சக்தி உமையவள். ஆம் கெட்டி ஏ அப்பா என்னம்மா தாலாட்டுதா.
ஆரிரரிரோ இரும்மா ஞாதிரரிராரோ ஆ
ஆரிரரீராரோ. ஆ
ஆ
கண்ணே கண்ணே ஆரிரரீராரோ. நாம் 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 ஆ
என் கண்ணே நீ உறங்கு, கண்வலியே நீ உறங்க. பாய் போலில வெடிக்க பகவான் பந்தளிக்க பகவான் அளிக்கும் பந்தை நீ பகந்தடிக்க வந்த கண்ணோ
அம்மா.
என் பேச்சு அம்மா அம்மா என் சிவன பெரு சுடலை முண்ட சுவாமி நீ கண்ணுறங்காய் கண்மணியே. ஆ
ஆரிரரீராரோ என் கண்ணே கண்ணை ஆரிரரீராரோ நாம் நாம்
ஈட்டி போலிடமெடிக்க ஈஸ்வரனார் பந்தடிக்க ஈஸ்வரன் அடிக்கும் மந்தை
ஆ பந்தை பந்தை
எதிர்த்தடிக்க வந்த கண்ணோ ஆ ஆ என் சிவன பெரி பேச்சு அம்மா என் சிவன பெருமாயாண்டி சுடல முன்னா
என் சுடலை முண்ட சுவாமி
ஐயரி கண்ணுரங்க உன் தூங்காத கண்களுக்கு துரும்பு கொண்டு மையெழுத
மையெழுது
உன் உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுத. ஆ ஆ கண்ணுறங்காய் கண்மணியே அப்படின்னு மாணிக்க தொட்டில போட்டு என் அம்மையை பார்வதியால் தொட்டில போட்டு நோராட்டினார் அல்லவா?
ஆ, பிள்ளை ரொம்ப சௌரியமா தூங்குது. ஆமா.
சில பிள்ளை படுத்துட்டா சீக்கிரம் எந்திக்காது.
ஆ ஆமா, ஒரே தூக்கமா இருக்கும்.
சில பிள்ளை பத்து நிமிஷத்துக்கு திரும்ப முடிச்சுக்கிட்டு பதறி பதறி வரும்.
ஆ, பதறி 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 முழிக்கும்.
தாயோ தூங்கவும் விடாது.
ஆமா ஆமா
அவன் முழிக்கும் போது இது தூங்கும்.
ஆமா. அப்பதான் ரெஸ்ட் எடுக்கணும் எடுப்பான். அப்பதான்.
அப்பந்தான் தெரியும் பாயை விரிச்சிருப்பா, அதுக்குள்ள காலு காலு சத்தம் வந்துடும்.
ஆ ஆமா, பாத்தீங்களா? ஒரு ஒரு இடத்துல நின்னுச்சான்னு பாத்தீங்களா?
அது சில பிள்ளை பாருங்க, ராவெல்லாம் வில்லடிக்கும்.
ஆ சரி,
ராத்திரி புல்லா பகல புள்ள நிம்மதியா தூங்கிடும், அது தூங்கிடும்.
ஒரே அழுக சத்தம். ஆ, அது பகல்ல பிறந்த புள்ள. ஆமா. அழுதுகிட்டே தான் இருக்கும்.
என்ன செஞ்சாலும் அதைத்தான் செய்யும். ஆனா ஆண்டவன் வாயாண்டி என் சிவனப்பெரிய வாயாண்டி உடனே எப்படி இருக்கிறார்?
எதுக்கு அம்மா எப்படி எப்படின்னா இருக்கிறா?
அம்மை பார்வதியுடைய தாலாட்டை கேட்டு அப்படியே அசந்து கண் உறங்கி,
ஏன்னா தாலாட்டு அந்த விதமா ருசியா இருந்துச்சுன்னா என் வீட்லயும் தான் தாலாட்டு தான் பாருங்க.
ஆ அது திருடு போறதெல்லாம் வந்துருமே.
தெருவுல போதெல்லாம் வருது.
அது மட்டும்தான் வருதா ஐயா?
ஆஹா, என்ன
கோழி குஞ்செல்லாம் வருதா?
என்ன செய்ய, அவன் தாலாட்டை கட்டலாம் வெளியே முத்தத்திலேயே தூங்கிட்டேன்.
கிறக்கத்துல ஆ நீ அடிச்ச கிறக்கத்துல தூங்கிட்ட.
கிறக்கம். ஆமா
என் அம்மை பார்வதா தேவியும் அழகாக தொட்டிலை போட்டு என் ஆண்டவனை தாளாட்டினாள் அல்லவா?
ஆமா ஆமா.
கண்ணுறக்க உறங்குகிறார்.
ஏ அப்பா,
கண்ணுறக்க உறங்கும் போது நேரம் என்ன ஆகிறது?
என்ன என்னடா ஆகுது?
சமம் நடு சமம் போல, சமம் நடு சமம் போல
ஓடே
சரியா வேலையில
ஈடே
அத்தை சரி சமம் போல அது சாம நேரமா
ஓடே மாதில்
நஞ்சு நெஞ்சே இருக்கும், நஞ்சு நெஞ்சே இருக்கும் ஏன் நடுவேல சாமம் போல
அதுக்கோ அதுக்கோ நஞ்சரக்கோ நஞ்சரக்கோ நடுவேல சம போலே. ஏ
பதி பதினாறு ஜாமம் போல பதி ஒழுக்கு வேலையில சாமம் நல்ல ஜமம் மாறி என் ஆண்டவமாயாண்டி என் சிவல பெரியானும் கண்ணுறக்க உறங்கும். அப்படி உறங்குகின்ற நேரம் மாறி ஐயா பூசாரி இறங்குகின்ற நேரம் மாறி என்ன காரணம் நடந்துதானா?
ரொம்ப சௌகரியம்.
ரெண்டு மணி ஆச்சு ஐயா பூசாரி.
அந்த சமனோடு சாமம் போல சதி சாம நேரம் சிவள பெருமாயாண்டி மாயாண்டி தொட்டு
ஆண்டி எனக்கு
ஒரு புதுமை ஒன்று தெரியுதையா.
உடையோ
உத்திர பூமி வையானோ அந்த மையான காடலில மேலை கலைஞர்கள், கொம்பு தப்பு கலைஞர்கள், வாத்திய கலைஞர்கள் அத்தனை பேரும் ஆலய பந்தலுக்கு வருமாறு உங்களை அன்போடு விழா கமிட்டியாளர்கள் அழைக்கப்படுகிறார்கள்.
ஆனே அனைத்தும் கலைஞர் பெருமக்களும் ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியாளர்கள்.
என் ஆண்டவனுடைய அருளால் என் ஆண்டவன் சிவலப்பெருமாயாண்டி சுடலை அப்படி அயர்ந்து அழகாக உறங்குகின்ற நேரம் உத்தரபூமி மையான் அந்த மையான காடு, அந்த மையான காடு மாண்ட வினம் இருந்து மையானத்தில் வேகுலையா என் ஏறுவாரத்தி
ஆ சுடலை எப்படி எப்படி இருக்கு? ஆ காடு காடு அல்லவா? இருந்து ஐயோ பரத்தி
ஈரமந்த மேல் பொறிந்து
பொதிந்து
பரத்து எருவடுகி
அடுக்கி
பட்சமந்த மேல் பொறிந்து
பொதிந்து
சந்தையான கட்டையில
இனே
அங்க சவம் இருந்து வேகுலையா அந்த பூவரசங்கட்டையில.
ஐயோ இனே.